என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. நாங்கள் 7 வருடங்கள் கழிந்தும் போராட்டம் தொடர்ச்சியாக எங்கள்ட உறவு கிடைக்கணும், உண்மையான நீதி கிடைக்கணும்ட்டு நியாயம் கேட்டு போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே வந்து தொடர்ச்சியான போராட்டம் மாவட்ட ரீதியிலே மாதம் மாதம் நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். அந்த வேளையிலே வந்து நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வந்து மாவட்ட செயலகத்துக்கு அருகாமை நாளை காலை 10 மணிக்கு எமது தொடர்ச்சியான போராட்டம் நடைபெற இருப்பதால் அனைத்து உறவுகளும் இந்த போராட்டத்திலே வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், சமூக தொண்டு செய்கிற உறவுகள், மற்றும் எமக்காக ஆதரவு அளிக்கும் அமைப்புகள், எமக்காக ஆதரவளிக்கும் தொண்டர்கள் அனைவரும், வர்த்தக சங்கங்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு எமக்கான உண்மைக்கான நீதி பெறுவதற்கான கிட்ட வந்துட்டோம். அந்த கதவை தட்டி கொண்டு நிற்கும் இந்த நிலையில் வந்து நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு எமது உறவு கிடைக்க வேணுமென்ற நீதிக்காக குரல் கொடுக்க வேணுமென்று சொல்லி இந்த நேரத்திலே அன்பாக நான் அழைத்து கொள்வதோடு, பெரும் நெருக்கடி இந்த போராட்டத்திலே நீதி எங்களுக்கு கிடைக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் போராடும் இந்த வேளையிலே வந்து சர்வதேசத்தின் காதுகளிலே விழக்கூடிய அளவுக்கு நாங்கள் போராட்டத்தை கொண்டு விட்டிருக்கின்றோம். அதுக்கு முழு காரணமும் எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்த அனைவரும் தான் காரணம். அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அழைப்பை இன்றைய தினம் நான் தனிநபராக வந்தில்லை, மாவட்ட ரீதியான ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியாக வந்து இதை ஊடகம் ஊடாக வெளிவிடுறேன். இந்த போராட்டத்திலே நாளைக்கு தவறாது எல்லோரும் கலந்து கொண்டு எங்களுக்கு குரல் கொடுக்க வேணுமென்று மீண்டும் உங்களை அன்போடு அழைப்பதோடு, அடுத்த வேளையில் வந்து எங்களுக்கு வந்து டிஆர்சி என்ற ஒரு அமைப்பை அரசாங்கத்தால் கொண்டு வந்து எங்களுக்கு பெரும் ஒரு தொந்தரவை தர வேண்டிய தேவை வந்து கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இல்லாமல் செய்தால் தான் அவர்கள் இந்த எலெக்ஷன் கேட்பதாக இருந்தாலும் சரி, வீடு வீடாக ஓட்டு கேட்க வர்றவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு காணாமல் போனவேண்ட தலையீடு இருக்கும் மட்டும் அவை எந்த ஒரு வேலையும் செய்கிறதுக்கு பெருந்தடையாக இருப்பதால் பல அமைப்புகளை உருவாக்கி பல உருவங்களிலே வந்து எங்களுக்கு ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் வந்து ஓஎம்பியை நாங்கள் மறுத்து ஓஎம்பிக்கு எதிராக போராட்டங்கள் செய்ய திரும்ப இந்த ஒரு அமைப்பாக உருவாக்கி எங்களுக்கான அடுத்த சதித்திட்டம் செய்து கொண்டிருக்கிற இதில் வந்து மக்கள் தெளிவாக இருக்க வேணும். நாங்கள் அவர்கள் எங்களை வெரட்டுகிறார்கள், அவர்களிட்ட பதிவு இல்லை என்றதால் நாங்கள் காணாம போனாக்களை தேட இல்லாதுன்ற உரிமை அவர்களுக்கு இல்லை. நாங்கள் காணாம போன உறவுகளை 2009 தொலைத்து விட்டோமோ இல்லாட்டி காணாமல் ஆக்கப்பட்டதோ கைது செய்யப்பட்டதோ கையளித்ததோட்டு சொல்லி நாங்கள் பதிவு நிரந்தரமாக பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த அமைப்புகள் வந்து பதிவு செய்ய வேணும்ட்டு அதை எதிர்பார்க்காம தான் அந்த நேரத்திலே வந்து அந்த பதிவுகளை செய்த நாங்கள் அந்த பதிவின்படி எங்கள் உறவுகளையாவே தேடித்தர வேண்டிய தேவை இருக்கின்றது. இதில் வந்து மக்களை வந்து மழுங்கடிக்கிறது எப்படி என்று சொன்னால் அந்த அவையண்ட வாக்குகளுக்காகத்தான் இப்போ தீவிரமாக இதை வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் வந்து நாங்கள் ஒருபோதும் எந்த ஒரு ஆணைக்குழுக்களை கொண்டு வந்தாலும் நாங்கள் அதுக்கு தலை சாய்க்க மாட்டோம் என்பதோடு வந்து இந்த சந்தர்ப்பத்திலே வந்து இங்கே இருந்த அரசாங்கத்தால் சர்வதேசத்திலேயும் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பல தரப்புகள் வந்து எங்களோட தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறைக்கு போனால் என்ன, உள்நாட்டில் தானே உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கலாம், வெளிநாட்டில் என்னென்று பிரச்சனை தீர்க்கிறதுன்னு சொன்னால் எல்லா நாட்டுக்கும் சர்வதேசம் பிரச்சனை தீர்க்குது, எங்களுக்கு மட்டும் அந்த நாட்டில் பிரச்சனை தீர்க்கல, அது தீர்க்கலாம். அப்போ இதில் வந்து ரணில் ஐயா அவர்களை கொண்டு வாரதுக்காக அவர்கள் கை கொடுக்கிறார்களா, இல்லாட்டி உண்மையில் எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்காக இப்படி வருகிறார்களாட்டு ரெண்டு கேள்விக்குறியில் இருக்கின்றோம். ஆனால் சர்வதேசத்தில் அந்த உருவாக்கப்பட்டு கட்டவிட்டு இங்கே விடப்பட்ட அந்த அமைப்புகள் வந்து உண்மையிலே எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். எங்கண்ட இதை சாட்டி அவர்கள் அமைப்புகளை உருவாக்கி நிதிகள் பெறுவதற்கு நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்புகளை எங்களை அதுக்கு வந்து பழிவாங்க பலிக்கிடாயாக்க வேண்டாம். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிதிக்காக போராடையில் நீதிக்காகத்தான் நாங்கள் போராடுகின்றோம். எங்களை ஒரு அறிக்கையை கொண்டு வருவார்கள். இந்த அறிக்கையை பார்த்துட்டு டக்குன்னு சைன் வையுங்கோன்னா நாங்கள் சைன் வச்சுட்டு போராக்கள் முதல் இருந்திருப்போம். இப்போ 2017 பிறகு நாங்கள் அப்படியான ஆட்களாக இல்லை மாறிட்டோம். நாங்கள் தனித்துவமாக தாய்மார்கள் போராடுகின்றோம். இல்லை அந்த அமைப்புகளாக நீங்கள் உருவாகிற நீங்கள் உண்மையிலே எங்கே காணாமல் போன உறவுகளுக்கான நீதி பெற்று தருவதாக இருந்தால் பகிரங்கமாக நீங்கள் பப்ளிக்கில் அறிவித்து எங்களோட வேலை செய்யலாம் என்பதை நான் அதை அறிவித்து கொண்டு, அதே நேரம் எங்கள்கிட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நாங்கள் போராடி கொண்டு இருக்கும் இந்த நேரத்திலே வந்து சில சில சூழ்ச்சிகளால் நாங்கள் போராட்டங்களில் வந்து உடைவுகளை கூடி உருவாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் இப்போ மாவட்ட ரீதியாக மாவட்ட போராட்டங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றோம். 8 மாவட்டத்திலேயும் 2017 இருந்து யார் தலைவர்களாக நிர்வாகங்களாக இருந்தார்களோ அவர்கள் அந்த போராட்டத்தை தெளிவாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே சில சதிகளை நடத்தி அந்த தலைவர்களை இல்லாமல் செய்தால் தங்களுக்கு கரைச்சல்கள் வராது, இல்லாட்டி அந்த நிர்வாகங்கள் உடைக்கப்பட்டால் இந்த காசுகளை வேண்டிக் கொண்டு அம்மாக்கள் போவார்கள் என்ற ஒரு திட்டம் சரியாக தீட்டப்பட்டதால் இந்த போராட்டங்களை மழுங்கடிக்கிறதையும் உடனடியாக நிறுத்தி 8 மாவட்டம்ன்றது இல்லாமல் மாவட்ட ரீதியான நிர்வாகங்கள் தான் இப்போ நடக்கின்றது. இதே நேரத்தில் நிர்வாகங்களை சந்திப்பவர்கள் மாவட்ட ரீதியான தலைவர்களோடு நீங்கள் நெருங்கி, இப்போ சர்வதேசத்திலிருந்து வாரவர்களாக இருந்தாலும் சரி, தூதகங்களாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லா மாவட்டத்திலேயும் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. அவர்களோட சேர்ந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தி நீங்கள் என்ன வேலை திட்டம் செய்கிறீர்கள்ட்டு அவர்களை கூப்பிட்டு கதைச்சு அவர்களுக்கு பிரச்சனை சொல்லித்தான் இந்த வேலைகளில் நீங்கள் ஈடுபடலாம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த போராட்டத்தை சாட்டி நிதிகள் சேகரிக்கப்படுகின்றது என்கின்ற காதிலே எட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த நிதிகள் யாருக்கு சேகரிக்கப்படுகிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு எங்களையும் இந்த மக்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர முயற்சிக்கணும். அந்த நிதி சேகரிப்பவர்களோ இல்லை அந்த நிதி கொடுப்பவர்களோ மாவட்ட ரீதியில் போராட்டங்கள் நடக்குது. ஆனால் ஒருத்தருக்கும் அந்த நிதிகள் கிடைப்பதும் இல்லை, அந்த நிதிகளை சேகரிப்பவர்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறதும் இல்லை. இதை வந்து நான் இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கொண்டு, இப்பவும் சில அயல் நாடுகளிலே வந்து எங்கள் சார்ந்த உறவுகள் மாதிரி போய் நிதிகள் சேகரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதுகளை உடனடியாக நிப்பாட்டி எங்களுக்கான உண்மையான நீதியை பெற்று தருவதற்கான அனைத்து உறவுகளும் வர வேண்டும் என்று சொல்லியும், இந்த அமைப்பு ரீதியான இடையூறுகளை உடனடியாக நிறுத்தி நீதி கிடைக்க வேண்டும் என்ற போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லியும், எங்கண்ட காணாம போன உறவுகளை பிரித்து கையாண்டு அரசுக்கு எங்களை இரையாக்க வேண்டாம் என்றதையும் நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன். ஏனென்றால் எங்கண்ட உறவுகளை தேடும் எங்களே அரசுக்கு இரையாக்குகின்றார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். இந்த வகையிலே இந்த போராட்டம் எவ்வளவு எழுச்சியாகவும் சர்வதேசத்தின் காதுக்கு போகக்கூடியதாகவும் நாங்கள் வீதியிலே போராடி இருக்கின்றோம். இதிலே எல்லோருக்கும் தெரியும், வீதியிலே 2017 இருந்து போராடின நாங்கள் இன்று வரைக்கும் வீதியிலே நிற்கிறோம். அதை தெளிவாக கொண்டு எங்களோட தொடர்பு கொள்ளணும். அதே நேரத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கிட்ட யாராவது நீங்கள் நிதி அனுப்புகிறீர்களா இல்லை நிதி சேகரிக்க வாரவர்கள் தொடர்பு கொள்கிறீர்களா இருந்தால் உடனடியாக எங்களை தெரியப்படுத்த வேணும். ஏன்னா மாவட்ட ரீதியான போராட்டத்தை நாங்கள் தான் நடத்துகின்றோம். அதை பப்ளிக்காக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். சில வேளை நீங்கள் மறந்தாலும் அப்போ அந்த ரீதியிலே வந்து தொலைபேசி இலக்கம் உங்களுக்கு எல்லோருக்கும் கூடுதலாக தெரியும். அந்த தொலைபேசி ஊடாகவோ இல்லாட்டி இங்கே ஊடகங்கள் இருக்குது, ஊடகங்கள் ஊடாகவோ எங்களுக்கு அறிவித்தல் தரலாம். நாங்கள் தவறு செய்தாலும் சரி, இந்த மாவட்டத்தில் எந்த தவறு செய்தாலும் சரி, ஏன்னா மக்கள் நம்பி நாங்கள் போராட்டம் செய்கின்றோம். இந்த போராட்டத்திலே எங்களுக்கான நீதி டக்குன்னு கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் வேலை செய்து சர்வதேசத்தில் நிற்கிற நேரம் சர்வதேசத்தை முறியடித்து எங்களை முறியடித்த அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வேலை திட்டம் தான் கடைசியாக நான் சொல்கிறேன். இந்த எங்களை பிரித்து கையாளுபவர்கள், தனிப்பட்ட ரீதியிலே எங்களை உடைப்பவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேணும்ன்றதையும் கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.